இல்லை, இந்த படம் நடிப்பாங்களே, சினிமா படம் நடிப்பாங்க நடிகர் மாதிரி.
அப்போ
சன் டிவியில் படமெல்லாம் பார்ப்பியே, அது உனக்கு யாரை பிடிக்கும்?
ஓ
யார படங்களை விரும்பி பார்ப்ப?
MGR.
அப்போ MGR தான் ரொம்ப பிடிக்குமா?
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா.
சரி, MGR நடித்த படங்களை கொஞ்சம் சொல்லுவா, நீ பார்த்த படங்கள் சொல்லுவா. MGR நடித்த படங்கள்.
நான் பார்க்கறது நாளை நமது,
ஆ, நாளை நமது,
நல்ல நேரம், நில்லடி நில்லடி சீமாட்டி, ஓ
நல்ல நேரம், அப்படி படம் இருக்கா? நான் நிழல் நிழலை மாட்டி, வேற வேட்டைக்காரன், வேட்டைக்காரன் MGR ஓட, விஜயோட.
வேட்டைக்காரன்,
ஆ ஓகே, ஆ MGR நடிச்சிருக்கேன். இங்கே படி, இந்த மைக்கில் படி.
பூமியை பார்த்த இன்னும் மனுஷனை பார்க்கலையே.
ஆ, அதான் படம், ரஜினி படம் அது.
ஓ
வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன்.
உனக்கு உனக்கு பிடிச்ச பாட்டை பாடு, MGR ஓட பாட்டு.
நாளை நமது தான் கூட பிடிக்கும்.
அப்போ நாளை நம்ம தான் கூட பிடிக்குமா?
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமல கூட்டம்.
எத்தனாம் ஆண்டு படிக்கிற?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டா?
ஓ
இப்போ எத்தனை வயசு? இப்போ ரெண்டாம் ஆண்டா ஆறு ஆறு ஏழு வயசா? இப்போ
ஓ
ஸ்கூலில் உனக்கு என்ன என்ன பாட்டு சொல்லி கொடுப்பாங்க? ஸ்கூலில் என்னென்ன படித்த? ஸ்கூலில் உனக்கு என்ன பாட்டு சொல்லி கொடுப்பாங்க?
எல்லா பாட்டும் சொல்லி கொடுப்பாங்க.
ஆ, இப்போ நேற்று நேற்று ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டு எனக்கு, அந்த பாட்டை படித்து காட்டு பார்ப்போம்.
என்ன பாட்டு?
ஸ்கூலில் ஸ்கூலில் உனக்கு என்ன பாட்டு சொல்லி கொடுப்பாங்க?
எல்லா பாட்டும் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் மறக்கிறோம்.
மறக்கிறதா? ஆ, ஸ்கூலில் உனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்காங்க?
கூட பேச மக்கள் இருக்காங்க.
கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸா, பொம்பளை ஃப்ரெண்ட்ஸா, ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸா? கூட
ஆமாம்.
பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை? பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை இருக்காங்க?
எட்டு.
எட்டு பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? ஆ, ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை இருக்காங்க?
அவங்க
உனக்கு உனக்கு ஏழு வயசுல பாரு எட்டு பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாரு. ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை?
ஒன்பது.
ஒன்பது ஆம்பளையும் எட்டு பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? பொம்பளை ஃப்ரெண்ட்ஸை கூட பிடிக்குமா, ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸை கூட பிடிக்குமா?
ஆம்பளை.
ஆம்பளை தான் பிடிக்குமா? இப்போ எட்டு பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த எட்டு பொம்பளை ஃப்ரெண்ட்ஸில் யாரை உனக்கு நல்லா பிடிக்கும்?
அவத்தரே பிடிக்காது.
பிடிக்காம எப்படி உனக்கு இப்போ இதாகுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆகுவாங்க எட்டு பேரும், எட்டு பொம்பளையும்?
எல்லாரையும் பிடிக்கும்.
ஸ்கூலில் யாரை லவ் பண்ணுற? ஆ, எந்த பிள்ளைய லவ் பண்ணுற எட்டு ஃப்ரெண்ட்ஸில்?
யாரையும் இல்லை இல்லை.
யாரும் இல்லையா? ம், எந்த எந்த உனக்கு நடிகர் யாரை பிடிக்கும்? இப்போ சன் டிவியில் படமெல்லாம் பார்ப்பியே, அது உனக்கு யாரை பிடிக்கும்?
ஓ யாரை பிடிக்குண்டா?
படம் நடிப்பாங்களே, அது ஒரு நாளைக்கு மூன்று படம் பார்க்குறியே, யாரை பிடிக்கும் அதில்?
ஓ அதெல்லாம் விவேகாந்த், ரஜினி எல்லாம் பிடிக்கும்.
ஆ அப்போ எம்ஜிஆரை பிடிக்கும்னா விஜயகாந்த் நடிகர்ன்ற
ரெண்டுமே பிடிக்கும்.
யார் யாரை பிடிக்கும் அதில்?
MGR, Vijayakanth, Rajini எல்லாம் பிடிக்கும்.
ஆ ஆ ஆ பழைய ஆட்கள் தான் பிடிக்கும். எம்ஜிஆர், விஜயகாந்த், ரஜினி. அந்த மூணு பேரில் யார் நல்லா பிடிக்கும்? இங்கே பார்த்து அங்கே பார்க்கணும், இங்கே பார்த்து வைக்கணும். எம்ஜிஆரை பிடிக்கும், ரஜினியை பிடிக்கும், விஜயகாந்தை பிடிக்கும். இந்த மூன்று பேரில் யார் வந்து நல்லா பிடிக்கும்?
மூணு பேர்லையா?
நல்லா பிடிச்சால் யார்? யார் படங்களை விரும்பி பாப்பா?
எம்ஜிஆர் இருந்தேன்.
அப்போ எம்ஜிஆர் தான் ரொம்ப பிடிக்குமா? சரி, எம்ஜிஆர் நடித்த படங்களை கொஞ்சம் சொல்லுவா. நீ பார்த்த படங்கள் சொல்லுவா. எம்ஜிஆர் நடித்த படங்கள், எம்ஜிஆர் நடித்த படங்களை சொல்லு கொஞ்சம். நீ பார்த்த படங்களை சொல்லு பார்ப்போம்.
பார்த்த படங்களா?
ம்
நான் பார்க்கறது நான் பார்க்கறது நாளை நமது நல்ல நேரம், நில்லடி நில்லடி சீமாட்டி, ஓ
ஆ ஆ நாளை நமது, நல்ல நேரம், அப்படி படம் இருக்கா? நான் நிழல் நிழலை சீமாட்டி, வேற வேட்டைக்காரன், வேட்டைக்காரன் எம்ஜிஆரோடைய விஜயோட.
வேட்டைக்காரன்,
ஆ ஓகே, ஆ எம்ஜிஆர் நடிச்சிருக்கேன்.
நான் ஏன் பிறந்தேன்.
நான் ஏன் பிறந்தேன் படத்தோட பேர் அது.
ஓ ஓ
அஞ்சு. அடுத்தது
அடுத்தது
வேற யாரை பிடிக்கும்? சரி, வேற என்ன படம் பிடிக்கும்?
அவ்வளோதான்.
அஞ்சு படம் தானா? இல்லை, ஒரு நாளைக்கு மூன்று படம் வச்சாலே மாதத்தில் அத்தனை படம் வந்துடுமே. டெய்லி பார்க்குறீங்களே படம். வேற என்ன படம்?
வேற என்ன படம்
இப்போ அஞ்சு படம் வந்துருச்சு. அடுத்த படம்
அடுத்த படம்
சத்தமாக இங்கே கை பார்த்து கைக்கணும், நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். வேற என்ன படம் பிடிக்கும்?
வேற அவ்வளோதான் பிடிக்கும்.
ஆ சரி, எம்ஜிஆரோட பாட்டு என்னென்ன பாட்டு பிடிக்கும்?
நாளை நமது
அது படத்தோட பேர். பாட்டு பாட்டு
பாட்டும் அதில் தான் இருக்கு.
இப்போ பாட்டு இருக்கு. நாளை ஆ நாளை நமதே, அதான்.
ஓ நில்லடி நில்லடி சீமாட்டி, நில்லடி நில்லடி சீமாட்டி, நிலவு எதடி சீமாட்டி இதுதான்.
அடுத்த பாட்டு படிச்சு காட்டு இந்த பாட்டை. ஆ ஆ அவ்வளோதானா? அடுத்த பாட்டு
அடுத்த பாட்டு நாளை நமதுல
அது படிச்சு நாளை நமது நில நில நிலை மாட்டி. அடுத்த பாட்டு
நல்ல நேரத்தில்
நல்ல நேரத்துலையா? அப்படி படிச்சு காட்டு ரெண்டு வாரி.
அந்த பாட்டு அந்த பாட்டில் கொஞ்சம் பாட்டு தான் இருக்கு.
ம் வேற என்ன பாட்டு பிடிக்கும்?
வேற என்ன
அவ்வளோதானா?
இருக்கு?
ரெண்டு பாட்டு தானா? வேற என்ன பாட்டு ரொம்ப பிடிக்கும்?
ரொம்ப நான் ஏன் பிறந்தேன், அதுலேயே ஒரு பாட்டு இருக்கு.
அதில் பாட்டு இருக்கா? படி. நான் ஏன் பிறந்தனா?
ம்
ஆ, வேற? அப்புறம் ரஜினியோட பாட்டு என்ன பிடிக்கும்?
பூமியை பார்த்தேன்,
ஆ, பூமியை பார்த்தனா? ஓ, வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தனா?
வானத்தை பா வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், இன்னும் மனுஷனை பார்க்கலையே.
வேற? ஆ ஆ இங்கே படி, இந்த மைக்கில் படி.
பூமியை பார்த்தேன், இன்னும் மனுஷனை பார்க்கலையே.
ஆ, அதான் படம், ரஜினி படம் அது.
ஓ
வேற என்ன படம் பாட்டு பிடிக்கும் ரஜினி பாட்டு?
அவ்வளோ.
ஒரு பாட்டு தானா? என்ன ரஜினியை பிடிக்கும், விஜயகாந்தை பிடிக்கும், எம்ஜிஆரை பிடிக்கும். அப்போ இது விஜயகாந்தில் பாட்டு ஒன்று படி.
விஜயகாந்தயா
ஆ, விஜயகாந்தில் பாட்டு ஒன்று படிச்சு கேட்டு.
விஜயகாந்தா
விஜயகாந்தை பிடிக்கும் தானே?
ஓ அவனை போட்டு
விஜயகாந்தில் பாட்டு ஒன்று படிச்சு கேட்டு. ம், விஜயகாந்தில் படங்களை சொல்லுவா, ரெண்டு மூணு படங்கள்.
விஜயகாந்தா வாட்டம் படமும். ஆ விஜயகாந்தயா எல்லா விஜயகாந்தும் பிடிக்கும்.
என்னென்ன படம் பிடிக்கும் விஜயகாந்தில் படம்? ஆ, விஜயகாந்தை பிடிக்கும். என்ன அவர் நடித்த படங்கள் சொல்லுவா, ஒன்று நீ பார்த்த படங்களை தெரியாதா? அப்போ எம்ஜிஆர் எம்ஜிஆர் படம் சொல்லுவா. உனக்கு ரொம்ப பிடிச்சது யார்? எம்ஜிஆர் தானே?
ஓ
சரி, இப்போ எம்ஜிஆர் எம்ஜிஆரோட சொல்லுவா ரெண்டு மூணு படங்கள் சொல்லி அவர் ரெண்டு மூணு பாட்டு படிச்சு கேட்டு. பாட்டு.
எம்ஜிஆரோட பாட்டா?
ம்,
என்ன பாட்டு படிக்கிறது?
உனக்கு உனக்கு பிடிச்ச பாட்டை பாடு, எம்ஜிஆரோட பாட்டு.
எம்ஜிஆர் நாளை நம்ம தான் கூட பிடிக்கும்.
அப்போ நாளை நம்ம தான் கூட பிடிக்குமா?
ஓ
சரி, எம்ஜிஆர் நடித்த படத்துலேயே உனக்கு பிடிச்ச படம் எது?
சோளம் நாளை நமதம் நல்ல நேரம்.
நாளை நமதும் நாளை நமதும் நல்ல நேரமும்.
ம் ஓ அந்த ரெண்டும் தான் பிடிக்கும்.
அப்போ அந்த படம் தான் ரொம்ப பிடிக்கும் உனக்கு. இப்போ தான் ஆளுக்கு வந்து ஆறு வயசு. ஆறு வயசில் பார்க்குற படம் பூரா எம்ஜிஆரோட படம் தான். எம்ஜிஆர் படம், ரஜினி படம், விஜயகாந்த் படம். வேறு எந்த படமும் பார்க்குறதில்ல. வேறு படங்களை போட்டால் டிவி வந்து நிப்பாட்டிடுறது. எம்ஜிஆரோட படமும் விஜயகாந்தோட படமும் ரஜினி படமும் இந்த சன் டிவியில், ஜெயா டிவியில், விஜய் டிவியில் அதில் போனால் மட்டும்தான் ஆள் பார்க்குறது. ஆள் வந்து இப்போ ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டுவார், எம்ஜிஆர் பாட்டு. எம்ஜிஆர் பாட்டு ஒன்று படித்து காட்டு,
என்ன பாட்டு பிடிக்கிறது?
உனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று.
நாளை நமது பாட்டு.
நாளை நமது படி.
நாளை நமது கால்கள் நின்று.
ம், படம் பார்க்குற ஒழுங்கா பாட்டு தெரிய மாட்டேங்குது பாரு.